ஒரு குருடனை அநேகர் அவரிடத்தில் அழைத்து வருகிறார்கள் அவனை சுகமாக்கும்படியாக. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை கைப்பிடித்து அழைத்து கொண்டு போய், ஆமென், அவன் கண்களின் உமிழ்ந்து அவன் மேல் கைகளை வைத்து எதையாவது காண்கிறாயா, நீ ஏதாவது பார்க்கிறியா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாங்க. நீ ஏதாவது பார்க்கிறியா, உன்னால் ஏதாவது பார்க்க முடியுதா அப்படி கேட்கும்போது அவன் ட்ரை பண்றான். அவன் சொல்லுகிறான் 24வது வசனத்துல, அவன் ஏறிட்டு பார்த்து நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல காண்கிறேன் என்றான். உன்னால ஏதாவது பார்க்க முடியுதா? நீ பார்க்கிறியா? நான் பார்க்கிறேன், நான் முயற்சிக்கிறேன், ஆனா எதுவும் கிளியரா இல்லை, எதுவுமே கிளியரா இல்லை. அப்பொழுது இயேசு மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அவன் பார்த்தபோது அவன் கண்களால் காண முடியாதது, அவன் கண்களுக்கு தெரியாததை அவர் பார்க்க வைத்தபோது அவன் கண்களால் காண முடிந்தது. நம்மால பார்க்க முடியாததை நம்முடைய கண்கள் காணும்படிக்கு கர்த்தர் நமக்கு தயை செய்வார். ஹல்லேலூயா. கிருபையே கிருபையே மாறாத. இந்த வார்த்தையை நல்ல உள்வாங்கிக் கொள்ளணும். நீ பார்க்கிறியான்னு கேட்கிறாரு. அவன் பார்க்கிறான், ஆனா கிளியர் இல்ல, தெளிவில்லை. இப்பொழுது மீண்டும் இனி பாருன்னு இல்ல, அவனை பார்க்கும்படி செய்தார். ஹல்லேலூயா. நம் தேவன் எல்லாவற்றையும் காண்கிறவர் மாத்திரமல்ல, நம்மை காண பண்ணுகிறவர். நம்முடைய கண்கள் சில காரியங்களை காணும்படி எதிர்பார்த்திருக்கிறது. நம்முடைய கண்கள், ஆமென், நம்முடைய வாழ்க்கையில, நம்ம குடும்பத்துல, நம்முடைய பிள்ளைங்க வாழ்க்கையில, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலன்னு, ஆண்டவரே என் கண்ணில் நான் அதை பார்த்துடணும். ஆமென். நீ பார்க்கிறியா அப்படின்னு ஆண்டவர் கேட்டா, ஆண்டவர் எனக்கு ஒண்ணுமே தெரியல ஆண்டவரே, ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், உங்களால என்னை பார்க்க வைக்க முடியும். எத்தனை பேர் நம்புறீங்க?
அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க பார்க்கலாம், உங்களால என்னை பார்க்க வைக்க முடியும். என் புத்திக்கு எட்டாதது, என் திராணிக்கு மிஞ்சினதுதான். நான் பார்க்கணும்னு நினைக்கிற காரியம் என் திராணிக்கு மிஞ்சினதுதான், என் தகுதிக்கு மேலானதுதான். ஆனா தகப்பனே, அப்பா, உங்களால என்னை பார்க்க வைக்க முடியும்பா. உங்களால என்னை தெளிவா பார்க்க வைக்க முடியும்பா. அறக்குறையா அல்லப்பா, தெளிவா பார்க்க வைக்க முடியும். இந்த மாதத்துல இந்த வார்த்தை அப்படியே பிடிச்சிருக்கு. இதெல்லாம் நீ பார்க்க போறியான்னு கேட்டா நான் பார்த்தா நடக்காது, ஆனா அவரால் என்ன பார்க்க வைக்க முடியும். ஏசாயா 66:14 சில அதை காணும் போது உங்கள் இருதயம் மகிழ்ந்து உங்கள் எலும்புகள் பசும் புல்லை போல செழிக்கும். எத்தனை பேர் கர்த்தரை நம்புறீங்க? ஆமென். உங்களால என்ன பார்க்க வைக்க முடியும்? நம்முடைய கண்களுக்கு இதுவரை தெரியாததெல்லாம் தெரியாததுக்கான காரணம் நாம பார்க்க ட்ரை பண்ணோம். ஒரு காரியம் நம்முடைய முயற்சியில் நடக்காத போது அது நடக்காதுன்னு விட்டுறாதீங்க. அதுதான் இன்னைக்கு கர்த்தர் சொல்றார். நடக்கலைன்னு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அவன் உள்ளதை உள்ளது போல சொல்லிட்டான். ஆண்டவரே, நடக்கிற மனிதர்களை மரங்களை போல. சிலர் அப்படி மரம் போறதே இருப்பாங்க, அது ஒண்ணும் பண்ண முடியாது. நடக்கிற மனிதர்களை மரங்களை போல காண்கிறேன். பின்பு அவர் மறுபடியும். ஆண்டவருடைய செயல்கள் எல்லாம் எவ்வளவு ஆச்சரியம் தெரியுமா? இது புதிய காரியம் அவனுக்கு, இது அவனுக்கு புதிய காரியம். நான் இதுவரை காணாததை நான் காண்கிறேன் என்றால் அது எனக்கு புதிய காரியம். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த வார்த்தை வரும்போதே இந்த 11 மாதம் காணாத ஒரு நன்மையை இந்த 12வது மாதத்துல கர்த்தர் என் கண்களுக்கு காண்பித்து தர போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதுவரை அவன் காணவில்லை, இப்பொழுது அவன் காண்கிறான் என்றால் அதன் பேர் தான் அற்புதம். அற்புதம் என்றால் என்ன? நான் கண்டதை திரும்ப காண்பதல்ல, நான் இதுவரை காணாததை புதுசா பார்க்கிறேன். இது எனக்கு அற்புதம். இது நம்முடைய கண்களுக்கு எப்படி இருக்கிறதா? ஆச்சரியமா இருக்கிறது. ஒரு கல்லை ஆகாதென்று தள்ளி விட்டார்கள். அந்த கல்லை தள்ளுறதுக்கு காரணமே நாளைக்கு இது பயன்படுத்த எடுக்கலாம் என்பதற்காக அல்ல, இது பயன்படுத்த முடியாது என்று. முடியாது என்று தள்ளப்பட்ட கல்லை திரும்ப தேடி போய் எடுத்து கொண்டு வந்து தலைக்கல்லாய் நிறுத்துவது அது ஆச்சரியம், ஆச்சரியம். மனிதன் எழுதி தள்ளினதை அவர் திரும்ப ரெஸ்டோர் பண்றது, புதுப்பிக்கிறது, உயிர்ப்பிக்கிறது என்பது ஆச்சரியம். இது அற்புதம். இன்னைக்கு தேவன் தந்த கிருபை புதிய கிருபை. சொல்லுங்க, இது புதிய நாள், இது புதிய மாதம். எனக்கு தேவன் தந்த கிருபை புதிய கிருபை. அதே போல இந்த மாதம் நான் காண்கிற நன்மை புதிய நன்மை. ஹல்லேலூயா! பெரிய காரியங்களை செய்கிறவர் மாத்திரமல்ல, புதிய காரியங்களை செய்கிறவர். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். அப்படித்தானே பைபிள்ல இருக்குது. ஒவ்வொரு தேவ பிள்ளையும் எதுக்கு தேவன் ஒரு மாதம் என்ன, ஒரு நாள் என்ன, ஒரு வாரம் என்ன நமக்கு முன்பாய் வைக்க காரணம் என்னவென்றால், உன் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. ஹல்லேலூயா. நான் காண்பேன்னு தான் நினைச்சேன், அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னா அது அற்புதம் கிடையாது. நான் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான், அது அற்புதம் கிடையாது. பைபிள் ஒரு வார்த்தை இருக்கிறது, விவரித்து சொன்னாலும் விசுவாசிக்க கூடாத காரியத்தை நான் செய்வேன். அதை எவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் நம்மளால என்ன செய்ய முடியாதா? நம்ப முடியாது. இயேசு கிறிஸ்து சொன்ன எல்லா வார்த்தைகளையும் சீஷர்கள் நம்பினாங்க. ஆனா ஒரு காரியத்தை அவங்களால உணரவே முடியல. என்ன காரியம்னா, அவர் அடிக்கப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள்ல, ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் இதுவரை அற்புதங்கள் தீர்க்கதரிசிகளும் வந்து செஞ்சாங்க. மோசேயும் செஞ்சார் இல்ல? மோசே தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார், இயேசு தண்ணீரை ரசமாய் மாற்றினார். ஆமென். அற்புதங்கள் எல்லாம் நடந்துச்சு. ஆனா இதுவரை நடக்காத ஒண்ணு இயேசு சொன்ன போது இயேசுவோடு இருக்க எல்லாவற்றையும் விட்டு வந்தவர்களுக்கு அதை விசுவாசிக்க முடியவில்லை. ஆண்டவர் ரொம்ப டீட்டெயிலா சொல்றார். இன்னும் மார்க் சுவிசேஷத்தில் இருக்கிறது, அவர் அதை குறித்து தாராளமாய் பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்ற எல்லா காரியங்களை குறித்து அதே 8வது அதிகாரம் 31 32 வசனங்களை பாருங்கள். மார்க் 8 31 32 அல்லாமலும் மனுஷகுமாரன் பல பாடுகள் பட்டு மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டு கொல்லப்பட்டு 3 நாளைக்கு பின்பு உயிர்த்தெழுந்திருக்க வேண்டியதென்று அவர்களுக்கு போதிக்க தொடங்கினார். 32வது வசனம். இந்த வார்த்தையை அவர் தாராளமாக சொன்னார். அப்படி இருந்தும் சீஷர்களால் என்ன செய்ய முடியவில்லை? ஏன்? அது புதிய காரியம், புதிய காரியம். எவ்வளவு விவரித்து சொன்னால் இயேசுவை விட பெஸ்ட் பிரீச்சர் யாருங்க? ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லிட்டு ஆண்டவர் நம்மளை பார்ப்பார், இவன் நம்புறானா அப்படின்னு. நம்ம நம்பிட்டோம்னு வைங்களேன், நம்ம அவரை நேசிக்கிறோம்னு அர்த்தம். ஏன்னா அன்பு சகலத்தையும் நம்பும், நம்பும்.
ஆண்டவரே ஆண்டவரே நான் இனிமேல் எப்படி இருப்பேன் ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு நிறைய மாறி இருக்கும். ஆமாவா இல்லையா? ஆனா அப்படி இருப்பேன்னு சொன்னோன்னு ஆண்டவர் இறங்குறாரா இல்லையா? நம்ம மாறுவோன்னு ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்படி இருந்தோம் நான் இப்படி இருப்பேன்னு சொன்னோன்னா ஏன் இறங்குறார்? அன்பு. அந்த நேரத்தில் இவன் மாறுவானா இல்லையான்னு டீட்டெயிலா ஸ்டடி பண்ணி அவர் ஆராய்கிறவர் அல்லவா? அதான் அன்பு சகலத்தை நம்பும். ஆண்டவரே என்ன நான் இனிமேல் நான் டெய்லி காலையில 3 மணிக்கு எழும்பி ஜெபம் பண்ணுவேன் ஆண்டவரே, டெய்லி 5 அதிகாரம் வாசிப்பேன். உடனே ஆண்டவர் இறங்குவார். பார்த்துருக்கீங்களா? இப்படிலாம் சில சில காரியங்கள்லாம் சொல்லும்போது நம்ம இப்படி செய்வோம் செய்ய மாட்டோம்னு அவருக்கு நல்லாவே தெரியும். நல்ல அன்பு. நான் வந்து ஆண்டவரை கண்ணை மூடி நம்பணும்னா ஒரே வழிதான் இருக்குது, நான் வந்து நேசிக்கணும். அவ்வளவு ஆண்டவர் நமக்கு நம்முடைய புத்திக்கு நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும் உனக்கு நீ எவ்வளவு யோசித்தாலும் புரியாது, நீ எவ்வளவு யோசித்தாலும் உனக்கு புரியாது. ஆனா சொல்றது யாருன்னு மட்டும் பாரு, அவர் உன்னை பார்த்து சொன்னதுண்டால் ஆமேன் சொல்லிரு.